உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். France செய்திகள். முதலில் துயர் பகிர்வோம். விடி கேசன் கேரியே பணியாளர் ராஜரட்னம் குமாரதாசன் அவர்கள் கடந்த பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னாருடைய இறுதிக்கிரியைகள் இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ரோ மாசல் சம்பா தொன்னூற்று மூன்று நானூற்று முப்பது வில்தனோஸ் மயானத்தில் நடைபெறுகிறது. காலை ஒன்பது முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை கிரியைகள் நடைபெறும். தொடர்ந்து பன்னிரண்டு பதினைந்து முதல் இறுதி அஞ்சலி நடாத்தப்படும். அதனை அடுத்து பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு தகன கிரியைகள் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். தகவல் V T cash and carry. இனி France செய்திகள். Paris நோத்தடாம் தேவாலயத்தின் திறப்பு விழா நடைபெற இருக்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது இதில் கலந்து கொள்ளுமாறு. ஆனால் அவர் அதில் கலந்து கொள்வதாக இல்லை. ஆனால் கோஸ் தீவுக்கு அவர் பதினைந்தாம் தேதி செல்வதாக அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. நோத்தடாமுக்கு வருகை தராத போப்பரசர் எவ்வாறு கோஸ் தீவுக்கு செல்கிறார் என்ற கேள்வி இப்பொழுது பரவலாக எழுந்திருக்கின்றது.
இறையாண்மையுள்ள போப்பாண்டவர் பங்கேற்கும் ஒரு விழாவாக நோத்தடாம் து பரி விழா அமைய வேண்டும் என்று விருப்பங்கள் வெளியிடப்பட்ட நிலையில் போப்பாண்டவர் அதில் அக்கறை செலுத்தாது இருக்கின்றார். எண்பத்தெட்டு வயது நிரம்பிய அவருக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுதிலும் அவரது இயக்கத்தை மட்டுப்படுத்தி சில சமயங்களில் அவரது செயல்பாடுகள் மெதுவாக நகர்கின்றன. ஆயினும் அவரது நாளாந்த அட்டவணை என்பது நிரம்பியே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பெண்கள் மீதான வன்முறைகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நாட்டின் முக்கிய நகரங்களில் நடைபெற்றுள்ளன. Paris, Bordeaux, Marseille, Lille, Toulouse, Metz, Rennes ஆகிய நகரங்களில் பெண்கள் மீதான வன்முறைக்கு எதிராக சனிக்கிழமை ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணியளவில் Paris கார்தனோ பகுதியில் இருந்து ஊர்வலம் ஆரம்பித்து பிளஸ்துலா பெஸ்திலை சென்றடைந்தது. பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாகவும் வல்லுறவு கலாசாரத்திற்கு எதிரான போராட்டம் ஒன்று Paris நீதிமன்றத்தின் முன் பேரணியாக அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியும் நடத்தப்பட்டது. பெண்கள் மீதான வன்முறைக்கு எதிராக நவம்பர் இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்று நானூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள், பிரமுகர்கள் அணிவகுப்பு நடத்தியிருக்கின்றனர். திங்களன்று பெண்கள் மீதான வன்முறைக்கு எதிரான சர்வதேச தினம். இதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக Paris, போதோ, மாசை, லீல் உள்ளிட்ட பல நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. மசான் வல்லுறவு சுமார் ஐம்பது பேர் ஜிசல் பெலிகோட் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு மத்தியில் இந்த ஆர்ப்பாட்ட பேரணிகள் நடத்தப்பட்டுள்ளன. பெண்கள் மீதான வன்முறைக்கு எதிராக சர்வதேச தினம் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமையும் சில நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். பிரான்சில் குடியேற்றத்திற்கு ஆதரவாகவும் எதிராகவும் பிரெஞ்சு மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரான்சில் சட்டவிரோதமாக சட்டபூர்வமாக குடியேற்றங்களை விரும்பாத மக்கள் இரண்டிற்கு ஒருவர் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். சி News, யூரோப் ஆ போன்ற ஊடகங்களுக்காக சிஎஸ்ஆ மேற்கொண்ட கருத்து கணிப்பில் ஐம்பத்தொரு சதவீதமானவர்கள் குடியேற்றத்திற்கு ஆதரவாகவும் நாற்பத்தெட்டு சதவீதமானவர்கள் குடியேற்றத்திற்கு எதிராகவும் கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த கருத்து கணிப்பு பார்வைக்கு பிரான்சில் குடியேற்றத்திற்கு ஆதரவாக தோன்றினாலும் நாட்டில் நாற்பத்தெட்டு வீதமானவர்கள் எதிராகவும் கருத்து வெளியிட்டுள்ளமை கவனத்திற்குரியது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இதேபோன்று ஒரு கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்த வேளை ஐம்பத்தொன்பது வீதமானவர்கள் குடியேற்றத்திற்கு எதிராக கருத்து பதிவு செய்திருந்தனர். இப்பொழுது அதில் சிறிது மாற்றம் ஏற்பட்டுள்ளமையும் கவனத்திற்குரியதாகும். பிரான்சின் தற்போதைய பிரதமர் குடியேற்றத்துக்கு எதிரான கருத்தை உடையவர். எதிர்க்கட்சியாக கணிசமான ஆசனங்களை கொண்டிருக்கும் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியும் முற்றுமுழுதாக குடியேற்றத்திற்கு எதிரானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. France பிரதமர் மிஷேல் பார்னியே கிறிஸ்துமஸ் வரை பதவியில் நீடிக்க மாட்டார் என கருத்து வெளியாகியுள்ளது. France புதிய பிரதமரின் புகழ் சரிவடைந்து வருவதை அடுத்தே இவ்வகையான கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்ப்புகள், வேலை நிறுத்தங்கள், நிதிநிலை பற்றாக்குறை, மரின் லூப்பென் மீதான வழக்குகள், இதனால் அவர் விடுக்கும் வரவு செலவு திட்ட நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு அச்சுறுத்தல் என்பனவற்றுக்கு முகம் கொடுக்கும் பிரதமர் மிஷேல் பார்னியே பதவியில் நீடிப்பாரா என்பது சந்தேகத்திற்கு இடமாகியுள்ளது. பிரான்சின் புதிய பிரதமர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நாட்டின் ஐம்பது வீதத்திற்கும் மேற்பட்டோர் ஆதரவளிப்பதாக கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இதனால் மிஷேல் பார்னியே கிறிஸ்துமஸ் வரை பிரதமர் பதவியில் நீடிப்பாரா என்பது சந்தேகமாகியுள்ளது. லா ட்ரிபியூன் டிமோஷ் என்ற பத்திரிகைக்காக புறப்பட்ட கருத்து கணிப்பிலேயே இந்த விவரங்கள் வெளியாகியிருக்கின்றன.
சில மாதங்களுக்கு முன்னரே இது பற்றிய கருத்துக்கள் வெளியாகியிருந்த நிலையில் இப்பொழுது அது ஊர்ஜிதப்படுத்தப்படுவதாக கருத்து கணிப்புகள் எடுத்துக்காட்டுகின்றன.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. எம் பி ராஜா ஜுவல்லரி, இலக்கம் நான்கு, ரூ பெடோனே, Paris பத்து, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களுக்கும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களுக்கும் இடையில் தொலைபேசி வழியான உரையாடல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த உரையாடலில் லெபனானில் யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்படுவது தொடர்பாக இரு தலைவர்களும் உரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று இந்த உரையாடல் நடைபெற்றுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையே நிகழும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள் தொடர்பாகவே இரண்டு தலைவர்களும் உரையாடியதாக வெள்ளை மாளிகை அறிக்கை வெளியிட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருதரப்பும் மிக மோசமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது தொடர்பாக France அமைதி பேணி வருகின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமருக்கு பிறப்பித்துள்ள பிடியாணை பற்றி France எதுவும் பேசவில்லை. இது தீர்ப்பு அல்ல, ஒரு குற்றச்சாட்டை முறைப்படுத்தியது என்று மட்டும் France கூறியிருக்கிறது. சர்வதேச நீதியை ஆதரிப்பதில் France இந்த முடிவை கவனத்தில் கொள்கிறது. ரோம் சட்டத்தின்படி நீதிமன்றத்தின் சுயாதீனமான பணியில் அதன் தொடர்பை மீண்டும் வலியுறுத்துகிறது என்று வெளியுறவு அமைச்சர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நடவடிக்கை ரோம் சட்டத்தின் கொள்கைகளுக்கு ஏற்ப இருக்கும் என்று அமைச்சர் லுமான் கூறியுள்ளார். ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பிரான்சுக்கு வந்தால் Paris இல் அவர் கைது செய்யப்படுவாரா என்று கேட்கப்பட்டதற்கு அவர் பதில் எதுவும் கூற மறுத்துவிட்டார். இது சட்ட ரீதியாக சிக்கலானது என்று மட்டும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.